அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் மற்றும் சிவாஜி கணேசனின் 100வது படம் பற்றிய தகவல்கள், கமல் எடுக்கும் புது அவதாரம், இதுதான் இன்றைய வீடியோ. முதலில் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தமிழர் திருநாள், உழைக்கும் வர்க்கம் உழவர்களின் பெருநாள், கண்கண்ட கடவுள் சூரியனை போற்றும் நாள், ஜல்லிக்கட்டில் மல்லுக்கட்டும் இளைஞர்களின் திமில் பிடித்து அடக்கும் வீர தமிழர்களின் திருநாள். இந்நாளில் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக எனது இதயங்கனிந்த இனிமை நிறைந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள் வீடியோவுக்குள். முதலில் சிவாஜி ரசிகர்கள் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பான செய்தியுடன் வீடியோவை தொடங்குகிறேன். அதாவது சிவாஜி கணேசன் நடித்த கர்ணன் திரைப்படம் 1964 பொங்கல் திருநாள் அன்று வெளியானது. 60 ஆண்டுகள் நிறைந்து விட்டது. இன்றும் அந்த படம் அடிக்கடி ரீரிலீஸ் செய்யப்பட்டு வெற்றி பெறுகிறது. காரணம் என்ன? அன்றும் இன்றும் என்றும் நமது சிவாஜி சிவாஜி தான். அவர்தான் பராசக்தி ஹீரோ இல்லையா? அடுத்து அதிசயம், பயம், கருணை, கோபம், வெறுப்பு, சமன்பாடு, சாந்தம், நளினம், வீரம் போன்ற 9 வகையான மனித நடத்தைகளை விளக்கும் ஒரு உன்னதமான படைப்புத்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த 100வது படம் நவராத்திரி. இப்படி ஒரு படத்தை நினைக்கும் போதே சிவாஜியை தவிர வேறு ஒருவரை நினைத்து பார்க்கவே முடியாது. அதில் அவர் சாவித்திரியை நளினா என்று அவர் உச்சரிக்கும் விதம் இருக்கிறதே, அந்த நளினா என்ற பெயரை ஒவ்வொரு தடவையும் அவர் ஒவ்வொரு மாதிரி உச்சரிப்பார், ஸ்டைலாக சொல்லுவார். அந்த மாதிரி யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஸ்டைலான உச்சரிப்பு. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு விதமான சிவாஜி, சிவாஜிகள், சிவாஜி இல்லை சிவாஜிகள்.
அந்த ஒவ்வொரு விதமான சிவாஜியையும் சாவித்திரி அவர்கள் காண்பார். நடிகர் திலகம் என்றால் சும்மாவா? இருவருக்கும் இடையே நடிப்பில் போட்டி. அண்ணன் தங்கையாக பாசமலர் ஆனாலும் ஜோடியாக இணைந்து நடித்தாலும் வெற்றிதான் இருவருக்கும். நவராத்திரியில் ஒரு அதிசயம் என்னவென்றால், அந்த படத்தில் ஒரு அதிசயம் என்னென்றால், 9 சிவாஜி கணேசனும் ஒரே ஃப்ரேமில் வருவார்கள். வியப்பு என்னவென்றால், தொழில்நுட்பங்கள் வளராத அந்த காலத்திலேயே ஹாலிவுட்டுக்கு இணையாக இயக்கியிருந்தார் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன். 9 சிவாஜி வரிசையா 9 வேடங்கள்ல, 9 பாவங்கள்ல, 9 முகபாவங்கள்ல. அவர் 9 முகபாவம் மட்டும் காட்ட மாட்டார், ஓராயிரம் முகபாவங்களை காட்டுவார் அவர். அப்படிப்பட்ட ஒரு நடிகர். அடுத்து இந்த நவராத்திரி வெளியான அன்றே சிவாஜியினுடைய முரடன் முத்து என்ற ஒரு படமும் ரிலீஸ் ஆனது. அதே நாளில் ரிலீஸ் ஆனது. அதை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த படமும் ரிலீஸ் ஆனது. ஒரே நாளில் நவராத்திரியும் முரடன் முத்தும் ரிலீஸ் ஆனது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் நவராத்திரி வசூல் செய்த காரணத்தினால், நவராத்திரி தான் அதிகமாக வசூல் செஞ்ச காரணத்தினால் அதையே தனது 100வது படமாக அறிவித்து விட்டார் சிவாஜி. ஆக சிவாஜியின் 100வது படம் நவராத்திரி. 60 வருடங்கள் கடந்தும் ஒரு படம் பேசப்படுகிறது என்றால் அது நவராத்திரி. சிவாஜி கணேசன் நடித்த படங்கள் அனைத்துமே கிட்டத்தட்ட பழைய படங்கள் எல்லாம் 50-60 வருடங்கள் கழித்தும் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது என்றால் அவருடைய படங்கள் அப்படிப்பட்ட படங்கள் இது. அதில் இந்த ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கள, அதில் சிவாஜியினுடைய நவராத்திரி படத்தையும் அதே மாதிரி ரீ ரிலீஸ் செய்து தற்போதைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ரீ ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று சிவாஜி ரசிகர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அதில் விவசாயி, தொழுநோயாளி, மருத்துவர், காவல்துறை அதிகாரி, நாதஸ்வர வித்துவான், ஜமீன்தார் என்று அத்தனை வேடங்களில் அசத்தும் நடிப்பில் நடிகர் திலகம் நடித்திருப்பார். அந்த 9 கதாபாத்திரங்களை சந்திக்கும் கதையின் நாயகியாக நடிகையர் திலகம் சாவித்திரி நடித்திருப்பார். இவருடைய இருவருடைய அந்த நடிப்பிலும் மின்னியது நவராத்திரி.
நவராத்திரியினுடைய தகவல்கள் இத்தோடு நிறைவு பெறுகிறது. அடுத்து கமலின் புது அவதாரம். 2025 கமலின் புது அவதாரம். தசாவதாரம் எடுத்த கமல் தற்போது ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார். ஆம், நாயகன் படத்தில் நல்லவரா கெட்டவரா என்று கேட்கும் அளவுக்கு ஒரு அவதாரம் எடுத்தார். இப்போது நீண்ட இடைவெளிக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 38 வருடங்கள் என்று சொல்கிறார்கள், அதே மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் ஒரு புதிய அவதாரம் எடுத்து வருகிறார் நாயகன் கமலஹாசன். வரும் ஜூன் 5ஆம் தேதி தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, அவர் தனக்கு எந்த பட்டங்களும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சகலகலா வல்லவன், உலகநாயகன் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் அந்த பட்டங்களுக்கு தகுதியானவர் தான் என்பதை நிரூபிக்கும் அளவில் இந்த வயதிலும் அமெரிக்காவில் AI தொழில்நுட்பம் பற்றி படித்து வருகிறார் நம்மவர் நாயகன் கமலஹாசன் அவர்கள். அது அடுத்து எதுக்காகன்னா, KH 237வது படம் ஒன்று வர இருக்கிறது. அதனுடைய இயக்குனர்கள் அன்பறிவு, அன்பு அறிவு இரண்டு பேரும் அந்த ஃபைட் மாஸ்டர்கள், ஸ்டண்ட் மாஸ்டர்கள் அவர்கள் இயக்குகிறார்கள். கமலஹாசனை வைத்து அதிரடி ஆக்ஷன் படமாக உருவாகி வருகிறது. அதனுடைய கதையை எழுதி வருவர் யார் தெரியுமா? அமெரிக்காவில் போய் AI தொழில்நுட்பத்தை படிப்பதோடு மட்டுமல்லாமல் 237வது படத்திற்கான கதையை எழுதி வருகிறார் கமல். ஒரே நேரத்தில் எத்தனை வேலை பாருங்க. AI தொழில்நுட்பம் படிக்கிறார், கதையை எழுதி வருகிறார். அங்கேருந்து அன்பறிவு அவர்களை அந்த கதைக்கான டிஸ்கஷனை பண்ணி கொண்டிருக்கிறார். விக்ரம் போல் மல்டி ஸ்டார் படமாக உருவாகி வருகிறது. வரும் மார்ச் அல்லது ஏப்ரலில் படப்பிடிப்பு துவங்கும் என்று தெரிகிறது என்று கூறி பொங்கல் வாழ்த்துக்களை நம் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் விரைவில் சந்திப்போம்.